உள்ளிட்ட சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். 10 வயதில் தான் கற்ற திருமுறையை தன்னுள்ளேயே புடம் போட்டு பாதுகாத்து சீன நாட்டு மூங்கில் மரம் போல் 60 வயதில் விஸ்வரூபம் எடுத்து தன் அயராத உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் சீரிய சமய தொண்டாற்றிய எங்கள் ஐயாவுக்கு என் முதல் நன்றி. கால் நூற்றாண்டு காணும் இந்த இறைபணி மன்றம் என்னும் அழகிய தேரில் நால்வர் பெருமக்கள் பவனி வர அத்தேரின் அச்சாணிகளாய் சாத்திரமும் தோத்திரமும் தம் இரு கண்களாய் போற்றும் நம் ஐயாக்கள் இருவர், வடம் பிடித்து இழுத்துச் செல்லும் கொட்டிவாக்க இறைபணி மன்ற அன்பர்கள், வளரும் கலைஞர்களுக்கு பாராட்டும் விருதும் வழங்கி தன்னையும் வளர்த்து கொண்டு வெள்ளி விழா காணும் இந்த மன்றத்துக்கு வாழ்த்துகள் பல. அன்று முதல் இன்று வரை இடமும் தந்து செவிக்கு இசை விருந்தும் வழங்கி உண்டிக்கு உணவும் இட்டு மகிழும் அன்னபூரணி சுமதி ஸ்ரீராம் சொல்லியே ஆக வேண்டும். ஊர் கூடி தேரிழு என்னும் முதுமொழிக்கு ஏற்ப மன்ற உறுப்பினர்களின் பின்னால் உந்து சக்தியாய் நிற்கும் சமய புரவலர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் நன்றி. பெருமை வாய்ந்த வெள்ளி விழா நிகழ்ச்சியில் ஐயாவின் மாணவிகளாகிய அசோக் நகர் தேவார இசைக்குழுவும் ஒப்பிலால் தேவார இசைக்கூடமும் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஓசைப்படாமல் ஒரு சமய புரட்சியாய் செய்து வரும் இந்த இறைபணி மன்றம் வாழ்க வளர்க பல்லாண்டு பல்லாண்டு என்று எல்லாம் வல்ல ஆடல் வல்லான் சிவகாமி உடனுடை நடராஜ பெருமானை வேண்டுகிறேன். மூவா நால்மறை முதல்வா போற்றி, சைவா போற்றி, தலைவா போற்றி, ஐயா போற்றி, அரணே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திரு ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு.